Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது நெல்லையில் அருள்ஜோதி ஐயப்ப பக்தர்களின் 49வது பாத யாத்திரையை முன்னிட்டு கன்னி பூஜை, இருமுடிக்கட்டு பூஜை மற்றும் 108 விளக்கு பூஜை நடைபெற்றது. இதில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு உலக நலன் வேண்டி சிறப்பு பிரார்த்தனை மேற்கொண்டனர். அந்த வீடியோ தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நெல்லை சந்திப்பு மேகலிங்கபுரத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ விஸ்வநாத செல்வியம்மன் கோவிலில் அருள்ஜோதி ஐயப்ப பக்தர் குழுவின் சார்பில் 49வது பாத யாத்திரையை முன்னிட்டு கன்னி பூஜை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு இருமுடிக்கட்டு பூஜையும் நடைபெற்றது. இந்த நிகழ்வின் தொடர்ச்சியாக உலக நலன் வேண்டி 108 விளக்கு பூஜையும் நடைபெற்றது. இதில் 108 மந்திரங்கள் பெண்கள் பாடி உலக நலன் வேண்டி சிறப்பு பிரார்த்தனையை மேற்கொண்டனர். இந்த பூஜையின் சிறப்பாக 18 படிகளுக்கு மேல் அலங்கரிக்கப்பட்ட ஐயப்பர் மற்றும் செல்வி அம்மனுக்கு சிறப்பு தீபாரணை பூஜைகள் நடைபெற்றன. இந்த பூஜையில் கலந்து கொண்ட அனைத்து பெண்களுக்கும் மஞ்சள் கயிறு, குங்குமம் உள்ளிட்ட பிரசாதமும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை குருசாமி பெருமாள், சபரி விஸ்வநாத சுவாமி மற்றும் அருள்ஜோதி ஐயப்ப பக்தர் குழுவினர் சிறப்பாக செய்திருந்தனர். இந்த சிறப்பு பூஜையில் கலந்து கொண்ட அனைத்து பொதுமக்களுக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது.
மாதர்கள் ஏற்றும் விளக்கிதுவே. போற்றி வணங்கும் விளக்கிதுவே. ஊட்டும் விளக்கிதுவே.
இன்பம் ஊட்டும் விளக்கிதுவே.
அருளை கொடுக்கும் விளக்கிதுவே.
அருளை பெருக்கும் மேன்மைகள் யாவும் பெற்றிடவே லிங்க விளக்கிதுவே.
மேகலிங்க புறத்தினிலே
ஆலயத்தில்
எங்கள் செல்வி அம்மன் ஆலயத்தில் விளக்கை நாங்கள் ஏற்றி வைத்தோம்.
திருவிளக்கை நாங்கள் ஏற்றி வைத்தோம்.
பலவித நன்மைகள் பெற்றிடலாம்.
இருளை நீக்கும் விளக்கிதுவே.
இன்பம் ஊட்டும் விளக்கு, அருளை பெருக்கும் விளக்கிதுவே.
அருளை பெருக்கும் விளக்கிதுவே.
நல்ல அன்பை வளர்க்கும் விளக்கிதுவே.
அன்பை வளர்க்கும் விளக்கிதுவே.
விளங்கா பொருளும் துலங்கிடுமே.
விளங்கா பொருளும் துலங்கிடுமே.
விளக்கினில் விளங்கும் ஜோதி தன்னை அன்றே உணர்ந்து.
உணர்ந்திடுவோம்.
விமலனை என்றே உணர்ந்திடுவோம்.
மணிகண்டன் இருக்கும் விளக்கிதுவே.
மணிகண்டன் இருக்கும் விளக்கிதுவே.
போற்றி வணங்கும் விளக்கிதுவே.
போற்றி வணங்கும் விளக்கிதுவே.
ஜெய் சித்தி விநாயகர். பண்ண போறோம். அதாவது மூலஸ்தானத்துல இருக்கக்கூட செல்வி அம்மனை நாம ஐயப்பனை நினைச்சுக்கிடுவோம். அந்த சாம்பரோட எல்லாம் ஐயப்பனை நமக்கு விட்டு அபிஷேகம் பண்ண.
ஓம் சிவாய நமக.
ஓம் சிவசக்தியே நமக.
ஓம் சிவசக்தியே நமக.
ஓம் இச்சா சக்தியே நமக.
ஓம் இச்சா சக்தியே நமக.
ஓம் ஜோதி லட்சுமியே நமக.
ஓம் ஜோதி லட்சுமியே நமக.
ஓம் தீப லட்சுமியே நமக.
ஓம் தீபலட்சுமியே நமக. ஓம் தனலட்சுமியே நமக.
ஓம் தானிய லட்சுமியே நமக.
ஓம் தானியலட்சுமியே நமக. நமக.
நமக.
ஓம் விஜயலட்சுமியே நமக.
ஓம் வித்யா லட்சுமியே நமக.
ஓம் வித்யாலட்சுமியே நமக. ஓம் காமவல்லியே நமக.
ஓம் காமாட்சி சுந்தர்யை நமக.
ஓம் காமாட்சி சுந்தரியை நமக. நமக.
ஓம் ராஜலட்சுமியே நமக.
ஓம் ராஜலட்சுமியே நமக. ஓம் சீதாலட்சுமியே நமக.
ஓம் திரிபுர சுந்தர காரணியே நமக.
ஓம் சர்வ மங்களகாரணியே நமக.
ஓம் சர்வ
ஓம் சர்வாங்க சுந்தரியை நமக.
ஓம் சௌபாக்கிய லட்சுமியே நமக. ஆனந்த சுரூபியே நமக.
ஓம் ஆனந்த சொரூபியே நமக.
பிரம்மாண்ட நாயகியே நமக.
ஓம் பிரம்மாண்ட நாயகியே நமக.
ஓம் பொன்னும் மெய்ப்பொருளும் தருவாய் போற்றி.
ஓம் பொன்னும் மெய்ப்பொருளும் தருவாய் போற்றி. ஓம் மூ உலகம் நிறைந்திருந்தாய் போற்றி.
ஓம் வரம்பில் இன்பமாய் வளர்ந்திருந்தாய் போற்றி.
ஓம் வரம்பில் ஓம் ஈரேழ் உலகையும் ஈன்றாய் போற்றி.
போற்றி.
பெரியாய் போற்றி.
ஓம் பேரின்பப் பெருக்காய் பொழிந்தாய் போற்றி.
ஓம் கடலாம் பொருளே போற்றி.
ஓம் முடிவில் ஆற்றல் உடையாய் போற்றி.
ஓம்
ஓம் ஆனந்த அறிவொளி விளக்கே போற்றி.
ஓம் ஆனந்த அறிவொளி விளக்கே போற்றி.
ஓம் ஓமென்னும் பொருளாய் உள்ளாய் போற்றி. ஈந்தாய் போற்றி.
ஓம் இருள் கெடுத்து இன்பம் ஈந்தாய் போற்றி.
ஓம் மங்கள நாயகி மாமணி போற்றி.
ஓம் மங்கள நாயகி மாமணி போற்றி.
ஓம் மின்னொளி அம்மையாம் விளக்கே போற்றி.
ஓம் மின்னொளி அம்மையாம் விளக்கே.
போற்றி.
ஓம் மின்னொளி பிழம்பாய் வளர்ந்தாய் போற்றி.
ஓம் மின்னொளி பிளம்பாய் வளர்ந்தாய் போற்றி. நாயகி தாயே போற்றி.
ஓம் தொண்டர் அகத்தமர்வாய் போற்றி.
ஓம் ஒளிக்குள் ஒளியாய் உயர்வாய் போற்றி. சுடரொளியே போற்றி.
ஓம் இருள் ஒளித்து இன்பம் ஈவாய் போற்றி.
ஓம் இருள் ஒளித்து இன்பம் ஈவாய் போற்றி.
விளக்காம் இறைவி போற்றி.
ஓம் இல்லக விளக்காம் இறைவி போற்றி.
ஓம் சுடரே ஓம் இடரை களையும் இயல்பினாய் போற்றி.
போற்றி. ஓம் இடரை களையும் இயல்பினாய் போற்றி.
ஓம் எரி சுடராய் நின்ற இறைவி போற்றி.